ஒரு ஏக்கர், ஒரே ஏக்கர் தோட்டம் தேடிட்டு இருக்கிறீங்களா? சூப்பரான தோட்டம் கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபார்ம் ஹவுஸ் வீட்டோட ஒரு அருமையான தோட்டம் கொண்டு வந்திருக்கேன். ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை எதை வேணால் போட்டுக்கலாம். லொக்கேஷன் எங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளம், தென்காசியிலேருந்து டுவர்ட்ஸ் நம்ம திருநெல்வேலி போகிற ரோட்டில் ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் மாயமான்குறிச்சி ரோட்டில் வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 4.5 கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. 4.5 கிலோமீட்டரும் கம்மியாக தான் வரும். அதுக்கு மேலே போனால் நீங்கள் வாங்க வேண்டாம். ஒரே ஏக்கர் தான் இருக்குது. வாங்க இடத்துக்குள்ளே காமிக்கிறேன். இந்த ஃபார்ம் ஹவுஸோட வீட்டோட கொண்டு வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், ஆட்டு பண்ண வைக்கிறதுக்கு செட் எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி இங்கே வேலையில் தங்குறதுக்கான ரூமு, பாத்ரூம் வசதி, தனி கிணறு எல்லாம் இருக்குது. நான் மாடியிலேருந்து காமிக்கிறேன். ஃபுல்லாக தோட்டத்தை சுற்றி பார்ப்போம் வாங்க. நம்ம தோட்டத்தோட மாடியில் நிற்கிறோம். அந்த ஃபார்ம் ரூமோட மாடியில் நிற்கிறோம். அந்த எண்டில் பாருங்கள் ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் வரைக்கும் நமக்கு தோட்டம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நீங்கள் தேங்காயெல்லாம் பறித்து போடுறதுக்கான ஒரு ரூம் ஒன்று, செட் ரூம் இருக்குது. தண்ணி வசதிக்கு இங்கே பாருங்கள் ஒரு கிணறு. அது போக இந்த தோட்டத்துக்கு ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை, மறுகால் வந்து குளத்து நிறைஞ்சி வரக்கூடிய மறுகால் வரக்கூடிய ஓடை. ஸோ நம்ம இடத்துக்கு நாலாகரையும் தண்ணி வசதின்னு சொல்லலாம். இந்த பக்கம் மறுகால் ஓடை, இந்த பக்கம் கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்குது, இந்த பக்கம் குளம் இருக்குது. ஒரே ஏக்கர் தான். ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு ஒரு ரூமு, பாத்ரூம் வசதி சேர்ந்தாலும் இருக்குது. இந்த பக்கம் ஆடு கோழியெல்லாம் வளர்த்துக்கிற ஷெட்டு ரூம் இருக்குது. இடமும் ஏரியா நிறையா கிடையாது. 10 ஏக்கர் 20 ஏக்கர் கிடையாது, ஒரே ஏக்கர் தான். 3 பேஸ் லைன் இபி வசதியோடு இருக்குது. வந்தால் போனால் தங்கிக்கலாம். இடத்து உள்ளே வர்றது வரைக்கும் கார் வந்துடும். குளத்துக்கரை மேலே தான் வரணும். ஒரு ஏக்கரு அளவான இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ தோட்டம் தனி கிணறோட தேடிட்டு இருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிடுங்க. இந்த இடத்தினுடைய விலை சென்டுக்கு 50,000 ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன்.